الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يحب الأنصار إلا المؤمن ولا يبغلهم إلا منافق، فمن أحبهم أحبه الله ومن أبغلهم أبغله الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் எம்பெருமான ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீதும், அன்னாருடைய அடிச்சுவடை கலகது பிசகாத வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த புகாரி மஜ்லிஸை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் மீதும், ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஹஸ்ரத் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று ஓதப்பட்ட மனாகிபுல் அன்சார், அன்சாரினுடைய சிறப்பை பற்றி இன்று புகாரி மஜ்லிஸில் ஓதப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்சாரிகளை எந்த அளவிற்கு மேன்மைப்படுத்தி குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், அல்லாஹும் அவர்கள் எந்த அளவுக்கு புகழ்ந்திருக்கின்றான் என்பதை அல்லாஹும் ஹதீஸ்களும் நம்மளுக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றனர். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவம் பெற்று பன்னெண்டு ஆண்டு காலம் மக்காவிலே அல்லாஹ்வுடைய இறை படைப்பை மக்களிடம் ஏற்று ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், இறைவன் ஒருவன் என்ற உபதேசத்தை மக்கள் மத்தியில் செய்கின்றார்கள். அதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வருகின்றது. மக்கத்து காஃபிர்களால், மக்கத்து முஷ்ரிக்கீன்களால் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பும், நபியினால் படாத கஷ்டம், மக்கள் துன்புறுத்துகின்றார்கள் நபியை, நபியின் மீது கல்லை எட்டி எறிகின்றார்கள், நபியை ஏசுகின்றார்கள்.
நபியினால் இதை தாங்க முடியவில்லை. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முடிவு, அந்த மக்கள் உங்களை துரத்தி விடுவார்கள், ஆனால் நீங்கள் வேறொரு ஊரின் பக்கம் ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு கூறிவிட்டான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூட்டிக்கிட்டு அவருடன் இணைத்து கொண்டு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள் மதினா நகரத்திற்கு. ஆனால் மதினா நகரத்திலே முன்னதாக இஸ்லாத்தை ஏற்ற பல மக்கள், ஹவுஸ் ஹஸ்ரத் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு சமுதாய மக்கள் மதினாவிலே முன்னதாக நபி அங்கு செல்வதற்கு முன்னதாக தன்னை வந்து இஸ்லாத்தில் இணைத்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் கடைசியாக நபி அவர்களிடம் பையாத் செய்கின்ற பொழுது எழுபது நபர்கள் நபி அவர்களுடைய கையை பிடித்து இஸ்லாத்தை மதினாவாசிகள் அன்சாரி சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் மதினாவில் இஸ்லாத்துடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வளர்ச்சி பெறுகின்றது. அன்னலார் நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோடு சென்றுகின்றார்கள். நபியை அழைக்கின்றார்கள். தொலால் பத்ரு அலைனா, எங்கள் மீது பத்ருடைய ஒளி எங்கள் மீது பட்டுவிட்டது என்பதாக சஹாபாக்கள் நபி அவர்களை ஆசையோடு ஆர்வத்தோடு அழைக்கின்றார்கள். நபி படாத பாடுபட்டு மக்காவை அடைகின்றார்கள். நபி அவர்களுக்கு புகலிடம் கொடுக்கின்றார்கள் அன்சாரி சஹாபாக்கள். இதைதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்ற பொழுது, வல்லதீன ஆமனு வ ஹாஜரு வ ஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரை செய்து ஜிஹாத் செய்து வந்தவர்களை அவர்கள் அழைத்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட முஃமின்கள் உண்மையான முஃமின்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுப செய்தி சொல்கின்றான் அன்சாரி சஹாபாக்களை பற்றி. இந்த அளவுக்கு அன்சாரி சஹாபாக்களை ஏன் அல்லாஹ் உயர்த்தி பேசுகின்றான்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனா நகரத்துக்கு வந்து விட்டார்கள். அனைத்து சஹாபாக்களும் ஈமான் ஏற்றுக்கொண்ட அனைத்து சஹாபாக்களும், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்களுடைய வீட்டுக்கு வர வேண்டும், நீங்கள் எங்களுடைய வீட்டுக்கு தங்க வேண்டும், எல்லா நபர்களும் சொல்லுகின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய ஒட்டகம் யாருடைய வீட்டிலே அருகாமையிலே உட்கார்கின்றதோ அதுதான் அந்த வீட்டில் தான் நான் தங்குவேன், அதுதான் அல்லாஹ்வுடைய முடிவு. அந்த ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டில் தங்குது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் அந்த வீட்டில் ஏழு மாதங்கள் தங்குகின்றார்கள். அதுக்கப்புறம் மஸ்ஜித் நபியில் நபி அவர்களுக்காக வீடு கட்டப்படுகின்றது. நபி அவர்கள் அந்த வீட்டிலே மஸ்ஜித் நபவியிலே ஏழு மாதங்கள் கழித்து நபி அவர்கள் அங்கே தங்குகின்றார்கள். நபி அவர்களுக்கு மட்டும் அன்சாரி சஹாபாக்கள் முன்னுரிமை கொடுக்கவில்லை. தான் கூட வந்த சஹாபாக்களுக்கும் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொடுத்தார்கள்.
அதில் ஒரு சம்பவத்தை நான் கூறுகின்றேன். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை, இந்த சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகின்றார்கள். சகோதரத்துவம் என்று சொன்னால் சும்மா வா தம்பி அப்படி பார்த்துட்டு இல்லை, மிக ஒற்றுமையான சகோதரத்துவத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சஹாபாக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். சாத் பின் ரபியூ ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அன்சாரியில மிக செல்வந்தராக இருக்கேன், எனக்கு அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு வ தஆலா செல்வங்களை கொடுத்திருக்கான், எனக்கு இரண்டு மனைவிகளை கொடுத்திருக்கான், என்னுடைய சொத்துல இருந்து உங்களுக்கு பாதியை நான் கொடுத்துட்றேன், என்னுடைய சொத்துல இருந்து உங்களுக்கு பாதியை நான் கொடுத்துட்றேன், என் மனைவியிலிருந்து நான் ஒரு மனைவியை தலாக் செஞ்சு அவங்க இந்தா முடிச்சதுக்கப்புறம் நீங்க கெட்டிக்கோங்க, அவங்க மனம் இருந்தா நீங்க கெட்டிக்கோங்க. இப்படியாக எல்லா விஷயத்திலும் அன்சாரி சஹாபாக்கள் கூட வந்த சஹாபாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்சாரி சஹாபாக்களை உயர் நிறுத்தி சொல்லுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சாரி சஹாபாக்களை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அன்சாரி சஹாபாக்களை ஈமான் கொள்ளுங்கள், இறை நம்பிக்கையாளரை தவிர யாரும் அன்சாரி சஹாபாக்களை ஈமான் கொள்ள மாட்டார்கள். யார் அவர்களை வெறுக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கின்றான், யார் அவர்கள் மீது நேசம் வைக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேசம் வைக்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்களது வாழ்க்கை எந்த அளவு இருந்தது? அண்ணலான் மீது மிக உயர்ந்த முஹப்பத்தை வைத்திருந்தார்கள். இஸ்லாத்திற்காண்டி பொருள்களையும் தியாகங்களையும் எல்லாத்தையும் பாதிக்கு பாதி ஈமானை ஏற்று வந்த ஜிஹாத் செய்து வந்த முஹாஜிரின்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் கொடுத்து உதவியதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேன்ற உயர்ந்த இடத்துல அன்சாரி சஹாபாக்களை அல்லாஹ் வைத்திருந்தான். அது மாத்திரமல்ல, ஒரு சஹாபியினுடைய மௌத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் இறந்ததுடனே அரிசி நடுங்கியது என்பதாக ஒரு சஹாபியை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? அவங்க அன்சாரி சஹாபாக்கள்ல உயர்ந்த மனிதர், நபிக்கு உற்ற தோழராக இருந்தார், தன்னுடைய செல்வங்களை எல்லாம் மக்களுக்காண்டி செலவு செய்தார். ஒரு போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காக்கின்றார். இப்படியாக அந்த சமூகத்திற்கு மத்தியில் பல்வேறு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் உட்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி யார் என்று சொன்னால் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. சஹாபாக்கள் போருக்கு போறாங்க. போர்ல போய் என்ன போர்னு சொன்னா அகலை போர். அகலை போர்ல சாது பின் அபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு, சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு காயம் ஏற்படுது. எதிரிகளால் அம்பு ஈட்டப்பட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு காயம் ஏற்படுகின்றது. அந்த காயம் மிக மோசமான நிலையில் ஏற்படுகின்றது. அன்னலாருடைய மஸ்ஜிது நபவியிலே முக்கியமான நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த இடத்துல அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. அவர்கள் துவா செய்கின்றார்கள், யா அல்லாஹ், பனு குரைசா சம்பவத்துல நான் வந்து தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசையை அல்லாஹ் இடத்துல வைக்கிறாங்க. அல்லாஹ் இதை வந்து கபூல் செஞ்சிட்டான். பனு குரைசா என்பது யார் என்று சொன்னால் யூதர்கள். அவர்கள் அந்த போரிலே கைது செய்யப்படக்கூடிய யூதர்கள். அவர்களுக்கு நான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற ஆசையை சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆசை வைத்தது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த இதற்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் என்பதா சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இதிலே பிடிப்பட்டவர்களை, இந்த போரிலே பிடிப்பட்டவர்களை, யூதர்களை அனைத்தையும் கொன்று விடுங்கள், எல்லாத்தையும் கொன்று விடுங்கள், இதிலே குழந்தைகளையும் பெண்களையும் கைதிகளாக ஆக்கிவிடுங்கள், இதிலே கிடைக்கப்பட்ட பொருள்களை பங்கிட்டு விடுங்கள் என்பதாக சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹகம் தபி ஹுக்குமில்லா, நீங்கள் சொன்ன தீர்ப்பு அல்லாஹ் சொன்ன தீர்ப்பை போன்று, அல்லாஹ்வும் சொல்லியிருந்தா இதை தான் சொல்லியிருப்பான். அதே போன்று சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தீர்ப்பு இருந்தது. இந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள். இந்த தீர்ப்பு சொன்ன உடனே அண்ணலாருடைய அந்த காயத்திலிருந்து வெடிப்பு வெதிரிச்சு ரத்தம் செதற ஆரம்பிக்குது. செதறினோடனே அவனுடைய ரூஹ் போகுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குச்சு. இந்த சஹாபியோடைய இந்த மௌத்துக்கு அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குச்சு. ஏனென்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மிகவும் பிடித்ததாக வாழ்ந்தார்கள், உதவி செய்தார்கள். இதன் காரணமாக அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கியது. இது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்கின்றான், வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹஸாஸா. ஒரு ஆயத்தில் இப்படி குறிப்பிட்டு காட்டுகின்றான். யார் அவர்கள்? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த அளவிற்கு இருந்தார்கள்? தான் வீட்டிலே தனக்கு மட்டும்தான் உணவு இருக்கு, தான் குடும்பத்திற்கு மட்டும்தான் உணவு இருக்கு, அதுவும் போதுமான அளவுதான் இருக்கின்றது. விருந்தாளி வருகின்றார், விருந்தாளிக்கு உணவு அளிக்க வேண்டும். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள் தன்னுடைய வீட்டில் இருக்க பெண்மணிகள் கிட்ட, ஒரு விருந்தாளி வராரு, அவருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த உணவு வச்சிருங்க, நம்மளுக்கு தட்டுலையும் வைங்க, வச்சக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, விளக்கு ஆஃப் பண்ணிருங்க. வந்த விருந்தாளி வந்த விருந்தாளி வயிறு நிறையா சாப்பிட்டோம், உங்களுக்கு இருக்கிறதையும் அவர்கிட்ட வச்சு அவர் வயிறு நிறையா சாப்பிட்டக்கப்புறம் நம்ம விளக்கான இது பண்ணிக்கலாம், எரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் அந்த விஷயத்தான் வயுசிரூன அலா அன்ஃபுசிஹிம் வலவு கான பிஹிம் ஹசாசா, தனக்கு தேவை இருந்த பொழுதும் கூட தனக்கு தேவை இருந்தும் பொழுதும் கூட மற்றவர்களை அவர்கள் முன்னிறுத்தினார்கள், அவருக்கு உணவு பாராட்டினார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தில் நம்ம குறிப்பிட்டு காட்டுகின்றான். எண்ணற்ற சம்பவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சாரிகளை நீங்கள் நேசிக்க வேண்டும். லா யுஹிப்புல் அன்சார், அன்சாரிகளை யார் நேசிப்பா? ஈமானுடையவர்கள் மட்டும்தான் நேசிக்க முடியும். நம்மளாம் ஈமான் ஏத்திருக்கோம், அல்லாஹ் ஏத்திருக்கோம், அல்லாஹ்வுடைய ரசூலை ஏத்திருக்கோம். அதனால நாம் அன்சாரிகளை நேசிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அவருடைய கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் சேர்த்து அருள் புரிவானாக. யார் அன்சாரிகள் வெறுப்பார்கள்? முனாஃபிக்கின்கள், நயவஞ்சக்காரர்கள் அன்சாரியை வெறுப்பார்கள். அவர்களை போன்று நாம் ஆகிவிடக்கூடாது. அன்சாரின் மீது அதிக அதிகமாக முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சாரிகள் ஒரு ஓடையில் போனால் நானும் அந்த ஓடையின் வழியாகத்தான் நான் செல்லுவேன் என்பதாக அன்சாரிகளை முற்படுத்தி முன்னுதாரணமாக காட்டி அவள் செய்த அந்த உதவியை, அவள் செய்த அந்த தியாகத்தை எல்லாம் சொல்லி அன்சாரியை உயர்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சாரி சஹாபாக்கள் ஜிஹாத் இது ஹிஜ்ரத் மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் அன்சாரியில் ஒருவனாக இருந்திருப்பேன், அன்சாரி சஹாபாக்களின் ஒருவனாக இருந்திருப்பேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எண்ணற்ற சம்பவங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம் ஃபபி ஐயீஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள் தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்கள் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைந்து விடுவீர்கள். ஏன் நேர்வழி அடைந்து விடுவீர்கள்? அந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே சுன்னத்தை உயிருக்கு உயிராக நேசித்து நடந்தவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பாராட்டுக்கள் இது. ஆனால் நாம் வாழ்கின்ற காலம் மிகவும் மோசமான காலம். சஹாபாக்களை திட்டக்கூடியவர்கள் ஒரு பக்கம், சஹாபாக்களை திட்டுகின்றார்கள். ஆனால் அந்த திட்டு எல்லாம் ஒரு காலம் வரை அவர்களை இந்த உலகத்தில் வைத்திருக்கின்றது. அதுக்கப்புறம் அவர்கள் எங்கே செல்கின்றார்கள் என்பதை நம்மால் கண்ணால் பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சஹாபாக்களுடைய விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் திட்டினீர்கள் என்று சொன்னால் என்னை திட்டுவதை போன்று, என்னை நீங்கள் திட்டினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவங்கள் மீது கோபம் போடுவான். அதனால் வாழுகின்ற காலகட்டத்தில் சஹாபாக்களுடைய ஈமான்தாரிகளா எப்படி வாழ்ந்தார்களோ, உணர்வுபூர்வமான வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ, அல்லாஹ் எப்படி அவர்களை பொருந்தி கொண்டானோ அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் பொருந்தி கொள்வானாக.
அவர்களுடைய ஈமானுடைய அந்த உணர்வையோடு நாம் வாழக்கூடிய தௌஃபீகை தந்தல் புரிவானாக. நாம் இந்த ஊர் மக்கள் நம்மளுக்கு உணவளிக்கின்றார்கள். எதற்கு? அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் இருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய பாதையில் அந்த பிள்ளைகள் ஓத வேண்டும் என்பதற்காக நம்மளுக்கு உணவளிக்கின்றார்கள், டெய்லியும் உணவளிக்கின்றார்கள். நாம் அந்த வினையெல்லாம் உண உண்டு அவர்களுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடம், யா அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் கூலியை தருவாயாக, அவர்களுக்கு நல்ல கூலிகளை தருவாயாக, அவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் இந்த தீனை தீனுக்கு எந்த ஒரு களங்களும் இல்லாமல் சஹாபாக்கள் எந்த முறைப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, எந்த ஹக்கை எந்த உண்மையை எடுத்து மக்களிடம் சொன்னார்களோ அப்படிப்பட்ட உண்மையை மக்கள் நம் மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய தௌஃபீகை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி செயலாற்றக்கூடிய தௌஃபீகை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.